நிகழ்வை தொடங்குவோமாக. அந்த வகையிலே இன்றைக்கு தீபாரதியை வழங்கிடுமாறு இணைந்துள்ள சகோதரி திருமதி சுமங்கலி ஜீவன் அவர்களை அன்பு அழைக்கிறோம். பாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றிகள் ஜி. ஓம் நமக சித்தேபியக, ஓம் நமக சித்தேபியக, ஓம் நமக சித்தேபியக. ஓம் நமோ அரிகந்தானும், நமோ சித்தானம், நமோ ஐரியானும், நமோ உபஜாயானும், நமோ லோய சாகூனும். பஞ்சபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து. அனந்தானந்த சித்த பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து. ஆரத்தி. ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஐந்து பரபரம பரமேஸ்வருக்கு ஆரத்தி செய்வோம். மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம். முதலாம் ஆரத்தி அரகந்த ஜீனருக்கு மோகத்தை போக்கி ஞானத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். இரண்டாம் ஆரத்தி சித்த புருஷருக்கு வினைகளை போக்கி மோட்சத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். மூன்றாம் ஆரத்தி ஆச்சாரியருக்கு சதுர்வித சங்கத்தை ரட்சித்து வளர்த்திட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். நான்காம் ஆரத்தி உபாத்தியாயருக்கு அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஐந்தாம் ஆரத்தி ஜினமுனிகனுக்கு ஆத்மனின் பஞ்சாசாரத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஆறாம் ஆரத்தி தீர்த்தங்கரர்க்கு அதர்மத்தை அழித்து தர்மத்தை வளர்த்திட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஏழாம் ஆரத்தி ஆகம நூல்களுக்கு சுவாத்தியாயம் செய்து ஆத்மனை புரிந்திட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். எட்டாம் ஆரத்தி சகல ஆத்மனுக்கு மோட்சத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஐந்து பரம பரமேஸ்வர்க்கு செய்வோம். மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். இந்த வாய்ப்பினை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கு நன்றிகள். அடுத்த நிகழ்வு லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வாசிக்க ஏறு வரிசையில் ஒற்றைப்படை எண்ணில் உள்ளவர்கள் அனைவரும் வாருங்கள்.
ஆரம்பிங்கம்மா. ஒத்தப்படையில இருக்கவங்கலாம். தரணி சார் படிக்கிறீங்களா?
தரணி அண்ணா தான், தரணி அண்ணா தான். அண்ணா, தரணி அண்ணா.
வாசிக்கிறோம்மா.
வாசிங்க அண்ணா.
நமோ அருகந்தான், நமோ சித்தான், நமோ ஆயர்யான், நமோ சத்யாயான், நமோ சர்வசாகூணம். தரிசனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம், தரிசனம் சொர்க்கசோபானம், தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம், வந்தனம் சொர்க்கசோபானம், வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம், சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம், பிரதட்சணம் சொர்க்கசோபானம், பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்கசோபானம், நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்கசோபானம், அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவன் அரகன், மங்களம் பகவான் ஜன, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் விஸ்வேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக, நமக சித்தேப்யக, நமக சித்தேப்யக. சிதானந்தகை ரூபாய விநாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசகாய நித்யம் சித்தாத்மனே நமக. நன்றிங்கம்மா.
37 பாக்கியலட்சுமி.
37.
நாங்கள் எப்போதும் உயர்ந்த சிக்கின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் உள்ளடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நடைபெறுகின்றது. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, 5 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம். தொடருங்கள். அடுத்தது அம்மா நீங்க தான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க, ஃபுல்லா முடிச்சுங்க அந்த பேராகிராஃப்.
அடுத்தது பாட்டி தான் வருவாங்க.
அடுத்தது அம்மா தான் வருவாங்க.
4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட ஆமா ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், மிருக்ஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம். 4 விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ, அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்து உள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்வ வசந்தினால் அஜ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நியோதம் 7 லட்சம், இதர நியோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பர்யாப்தம், நிர்பிருத்தியாபரம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிசாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பகவன், என்னுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனை மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது நடக்கும் போது துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது சமையல் வேலை செய்யும் போது மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமல் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கள்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானை வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர், சித்த சேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். எல்லா முனிவர், ஆரிகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்யவிற்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாதிருந்தால், அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபாடு ஏற்பட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நான் தொடர்.
சரஸ்வதிமா, உங்ககிட்ட புக் இருக்கா, படிப்பீங்களா? லகுஸ்ராவுக்கு படிக்கிறோமோ?
சரஸ்வதி ஆனந்தன்.
இல்ல, எது என்கிட்ட இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் லேட் ஆகட்டும், எப்படி படிக்கிறாங்க நான் புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா படிக்கிறேன்.
ஓகே தண்ணினா மறுபடியும் ஆரம்பிங்கண்ணா. வாக்கியம் ஆரம்பிங்கண்ணா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். அம்மா படிக்க.
எனக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்லுவதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயத்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தியானம் செய்வதற்கு எங்களுக்கு எண்ணம் இருக்கட்டும்.
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீத்தராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். சீக்கிரம் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களின் அனைவருடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களின் அனைவருடைய பிரார்த்தனையாகும். நான் முடிக்கிறீங்களா? முடிச்சிருவா?
முடிச்சிருங்க.
முடிச்சிருங்கப்பா.
லகுஸ்ராக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். ஓம் நமோ அரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஐரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோய சவ்வசாகூணம். நன்றி. அடுத்த லகுஸ்ராக பிரதிக்கிரமணம் வாசித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தானத்த நன்றிகள். அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க இரட்டைப்படையில் உள்ளவர்கள் அனைவரும் வாசிக்கவும்.
அது இறங்கு வரிசையில் தான்.
ஏறு வரிசை, இறங்கு வரிசையாப்பா, அதை பார்க்கலப்பா.
இறங்கு வரிசை தான் போட்டிருந்தாங்க. ஜெயந்தி
இறங்கு வரிசையில இரட்டைப்படை உள்ளவர்கள்.
சரி, படி.
நிறைய பேர் படிக்கிறதா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க.
சரி. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவசாகூனம். பக்தி செய்து வணங்குதல். முதலில் கொஞ்சம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோம மத்தியமேதவையோ ஜனபிம்பாவி வந்தேகம் கர்ணம் ச திரைகாலிய மலிகதலி பத்ரம் ஸ்படிகம் பார்வாகம் ஏமநீலம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாபனம் பாப விநாசனம் சதுரம் சதி தீர்த்தேசாம் சதுரம் சதுரம் சதுர்கதி நிவர்த்திய விஷபாதி மகாவீர பரியந்தாம் பிரணமாம் யகம். சர்வாத சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரமும் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7. சொல்லுங்க.
அடுத்தவங்க படிக்கட்டும்.
சரி, படிங்க. சரி.
உங்க பேர் இல்ல. சாரி கேமன், யார் பேர் போட்டிருக்காங்கப்பா? நேற்று யார் பேர் போட்டிருக்காங்க? நான் கவனிக்காம சொல்ல போறேன், சாரி.
பேர் போடலப்பா.
அவங்க ஞாயிற்றுக்கிழமை பக்தி செய்தவங்களுக்கு வந்து கலையரசி அக்கா போட்டிருக்கிறாங்க. மாற்று பங்கேற்பாளர் வந்து வாசுதத்தை ஸ்ரீபாலர் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காருப்பா. ஜி வந்து சாட்ல போட்டுட்டாரு. ஜி
மாத்திட்டாரா?
ஆமா, ஜி சாட்ல போட்டு இருந்தாரு. அதனால நான் வேற ஒண்ணும் இல்லப்பா.
சரி சரி ஓகே. சரி சரி ஓகே, நான் கவனிக்கல.
ஓகே,
பழச பாக்க.
நான் வாசிங்கப்பா.
சமயதர்சனக்கா.
பேசுறது
என்னங்கக்கா கேக்கலையா?
கேக்குது, படிங்க.
சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோச உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கிலமும் கிழக்கு மேற்கு ஒரு அகலமுள்ள 8வது பிரிவின் நடுவில் 8 யோசனை உயரமும் 45 அட்ச பரப்பில் உள்ளதும் ஐப்பசி பிரிவு கொண்ட சித்தசியில் 107 தர்ம கணிவுள்ள ஜைன உப்சராக்கள் ஜனங்கள் தவ கை கொண்டு தவத்தால் கர்ம சயனம் செய்து அதை முடிச்சிடவா? சரி.
சுந்தரி அண்ணி.
நீங்க படிச்சு முடிங்கப்பா, யாரும் வேண்டாம்.
அனி யார் அண்ணி?
நீங்க தான் படிச்சு படிங்க.
ஓகே, நன்றி அண்ணி.
நீங்க தான் படிங்க.
170 தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்ச ஸ்ராவக ஜனங்கள் தபஸ்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மம் சயம் செய்து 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 வீடு பேர் அடைந்த உயர்ந்த அவகானஸ்தர் 525 வில் உயரமும், தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழ உயரமும், நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட சித்தபரமேசிகளுக்கு முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கருக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சம சரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர் திசாவர அக்கிரத்திம ஜினாலய ஜனபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தா வலம்பித தசலட்சண தச தர்மேபியோ ஷோடச பாவன காரண்யேபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திருதுகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திரவிய நவ பதார்த்த அத்தியா சாதனாய தியாகானிஷ்டிதாய பிரசதோத்யோதனாய சர்வதோஷ பிராச்சித்யேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கர சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜெயந்திகிரி சத்திரேந்திகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பன்னீர்வான பூமி சித்த சத்திர சித்த வரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கரித்தம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரமாணமாகிய கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,458 அக்கிரத்திம ஜன பிம்பங்களுக்கும் அனந்த அனந்த எண்ணிக்கையுடைய சிதபரமேசிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூல குணமும் 36 உத்தர குணமும். அனி
பிரேமாக்கா படிக்கட்டும்.
நன்றி.
பிரேமாக்கா படிங்கம்மா.
28 மூல.
28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாசாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதம் தரித்த சப்தரீதி சம்பர்களுமான கனகராஜ பரமதேவர்களுக்கும் 42 பரமாங்கனை தரித்த மகா முனிவர்களுக்கும் திரியோதிசகிரி இந்த மகா முனிவர்களுக்கும் 8,99,99,997 சர்வ சம்மேத்திரர்களுக்கும் நித்தியம் திரிசந்தியா காலங்களிலேயே திருதர்சனம் செய்த அனந்தானந்தாவாரம் சைத்தாலயங்களை மூவலம் வந்து சாஸ்தாங்கமாக நமோஸ்து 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 பரமாத்மனே நமோஸ்து பஞ்சபரமேஸ்வரி பகவான் நமோஸ்து நமோஸ்து அனந்த அனந்த சித்த பரமேஸ்வரி பகவான் நமோஸ்து நமோஸ்து ஆச்சாரியர் வித்யாசாகர் முனி மகராஜிக்கு நமோஸ்து நமோஸ்து ஆச்சாரியர் 108 ஆதிசேகர் முனி மகராஜிக்கு நமோஸ்து நமோஸ்து கோடான கோடி முனி மகராஜிகளுக்கு நமோஸ்து நமோஸ்து. ஆரிகை சங்கத்துக்கு வந்தாமே வந்தாமே வந்தாமே. நன்றிங்க நீ.
தீபாரதி வாசித்த சகோதரர் அனைவருக்கும் நன்றி. ஜி திங்கள் சொல்லிட்டு அப்புறம் தத்துவ படிக்கலாம். நன்றி. கேக்குதுங்களா ஜி? இந்த மாதிரி சொல்லிடலாமா ஜி?
வளர்ந்த செங்கோல் நன்கு கணேசனாக நாடெல்லாம் மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதோடு வாழ்க எங்கள் கொண்டவன் பயந்த நன்னோர் புகழுடும் பொலிகமிக்கே புகழுடும் பொலிகமிக்கே.
நன்றிம்மா. உங்களுக்கு எப்படி தத்துவ என்ன படிக்கலாம் வரல?
எப்படி படிக்கிறீங்கப்பா? லைவ் கட் பண்ணிட்டு தானே வாசிக்கிறீங்க?
இல்ல, பண்ணிட்டு மறுபடியும் லைவ் போட்டு படிப்போம்.